போகிறது வாங்க. 10th எடுத்துக்காட்டு 1.1 ஃபஸ்ட் சாப்டர், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஈக்குவல் வாங்க அடைப்புக்குறிக்குள்ள கொடுத்துருக்காங்க 1, 3, 5. பி பார்த்தீங்கன்னா அதே சேம் 2, 3 எனில் ஃபஸ்ட்டு மூணு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? ஏ கிராஸ் பி, சரிங்களா? இல்லை ஏ பெருக்கல் பின்னு சொல்லலாம், மற்றும் பி பெருக்கல் பி ரெண்டு ஏவை காண்க. இப்போ இதையும் இதையும் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், A cross B equal B cross A. ரெண்டும் சமமாக இருக்குமா இல்லையா? அப்படி இல்லைன்னா ஏன்ற காரணத்தை வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? மூணாவது சப்டிவிஷன் பாருங்கள், என் இன்ட்டு ஏ கிராஸ் பின்னா இதனுடைய உறுப்பு எத்தனை, ஈக்குவல் என் இன்ட்டு பி கிராஸ் ஏன்னா இதனோட உறுப்பு எத்தனை, ஈக்குவல் என் ஏவோட உறுப்பு என்ன, கிராஸ் என் பி. அப்போது இதனுடைய உறுப்பு வந்து எத்தனைன்றதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா இந்த மூணு உறுப்புமே சமமாக இருக்கும் அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு எடுத்து எழுதிக்கலாமா? என்ன ஏ பாருங்க, அடைப்புக்குறிகள் கொடுத்துருக்காங்க 1, 3, 5, பி என்ன கொடுத்துருக்காங்க 2, 3, சரிங்களா? இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி ஈக்குவல், இப்போ ஏ என்ன 1, 3, 5 கிராஸ் பி என்ன 2, 3. இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த 1 எடுத்து இந்த 2 கூடியும் 3 கூடியும் எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? 1, 2, அடுத்து 1, 3. அடுத்து பாருங்கள், இந்த 3 எடுத்து 2 கூடியும் 3 கூடியும் எழுதிக்கலாமா? இப்போ 3, 2, அடுத்து 3, 3, சரிங்களா? அடுத்து இந்த 5 எடுத்து 2 கூடியும் 3 கூடியும் எழுதிக்கலாமா? அப்போது 5, 2, 5, 3, சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. அடுத்து என்ன? பி கிராஸ் ஏ. இப்போ பி என்ன 2, 3 கிராஸ் ஏ என்ன 1, 3, 5, சரிங்களா? ஈக்குவல், இப்போ இது எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். 2 எடுத்து இந்த 3 உறுப்பு கூடியும் பெருக்கும் போது 2, 2, 1, அடுத்து 2, 3, அடுத்து 2, 5, சரிங்களா? கம்மா இந்த 3 எடுத்து 3 உறுப்பு பெருக்கும் போது 3, 1, அடுத்து 3, 3, அடுத்து 3, 5.
சரிங்களா? இப்போது ரெண்டுத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே சமமாக இல்லை. அப்போது இந்த இடத்துல வந்து இது ரெண்டுத்தையும் வந்து இதை மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு உறுப்புமே சமமாக கிடையாது. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? இங்கே வந்து ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் பியும் சமமாக இருக்குமா இருக்காதான்னு கேட்டிருக்காங்களா? இல்லை எதுனா ஒரு உறுப்புனா சமமாக இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்போது not equal. சரிங்களா? ஏன்னா இது ஃபஸ்ட்டு உறுப்பு பாருங்கள், 1 கம்மா 2ன்னு இருக்கா? ரெண்டா சேம் இதில் ஃபஸ்ட்டு உறுப்பு 2 கம்மா 1ன்னு இருக்குது, அப்படி மாறி இருக்குது. அப்போது not equal. அதே போல் பாருங்கள், ரெண்டாவதும் பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு எழுதுகிறேன். 1 கம்மா 3 இருக்கா? இங்கே என்ன இருக்குது? 2 கம்மா 3 இருக்குது. அப்போ இதுவும் சமமாக இல்லை. அப்போ எதுவுமே சமமாக கிடையாது. சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்கள். இல்லை நீங்கள் சிம்பிள் இப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ கண்டுபிடிச்சிட்டு இதை வந்து சமன்பாடு 1ன்னும் இதை சமன்பாடு 2ன்னு எடுத்து எழுதிட்டு இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே B cross A cross B not equal B cross A. அப்போ 1 not equal 2 சமன்பாடு அப்படின்னு எடுத்து சட்டம் நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூணாவது ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க என் ஏ கிராஸ் பி. அப்போனா இதில் வந்து எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டிருக்காங்களா? எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 இருக்குது. அப்போ 6. அடுத்து என் பி கிராஸ் ஏலேயும் எத்தனை உறுப்பு இருக்குது? 6 உறுப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து என் கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. அடுத்து என் கிராஸ் பி கேட்டிருக்காங்களா? இப்போ ஏவில் எத்தனை இருக்குது? 1 2 3 இருக்குது. பியில் 2 இருக்குது. எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என் ஆஃப் ஏல வந்து 3, என் ஆஃப் பியில் வந்து 2. இப்போ ஈவனாக எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையும் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம் நம்ம. N cross A cross N B equal A என்ன 3, பி என்ன 2. இப்போ ரெண்டுத்தையும் பிறகுன்னா 6. சரிங்களா? அப்போ இந்த மூணுமே நமக்கு வந்து 6ன்னு கிடச்சிருக்கு. அப்போது n into A cross B equal n into B cross A equal n into A cross n into B. இது மூணுமே சமம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 6 ஈக்குவல் 6 ஈக்குவல் 6. சரிங்களா?